ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
கிரீடம் இல்லாமல் ஆள்வதற்கு பேர்தான் தாழ்ச்சி. நூற்றுவர் தலைவர் பார்க்கிறோம். ரோமைய இராணுவத்திலே ஒரு 100 படை வீரர்கள் இருக்கிறார்கள் சொன்னால் அந்த 100 படை வீரர்களுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் இந்த நூற்றுவர் தலைவர். இவர் தன்னுடைய மகன் முடக்குவாதப்பட்டிருக்கிறால் அங்கே குணமாவதற்காக செல்கிறார். அப்போ அவருடைய இருக்கக்கூடிய அந்த தாழ்ச்சியை பார்க்க முடிகிறது, அந்த நம்பிக்கையை நாம் உணர முடிகிறது. கடவுள் தொடக்கத்திலிருந்து இறுதி வரையில் மீட்பராய கடவுள் எப்படிப்பட்ட பணிகள் செய்தது என்பதுதான் இன்றைய வாசக நற்செய்தி நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. முதல் வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம், கடவுள் மக்களை பாவங்களிலிருந்து கழுவுகிறார். அது பழைய ஏற்பாட்டில் பழைய நிறைய நிகழ்வுகள் இருக்கின்றன. இஸ்ரேல் மக்கள் பிற தெய்வங்களை வணங்கிடும் பொழுதும் சரி, அவர்கள் சில பாவங்கள் செய்யும் பொழுதும் சரி, அவர் மன்னித்து ஏற்றுக்கொள்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல கடவுள் மக்களை வந்து அவரை வழி நடத்துகிறார். இறைவாக்கினர் வழியாக அல்லது அரசர்கள் வழியாக அல்லது இறை வார்த்தையை எப்படி மக்களுக்கு போய் சேர்க்க வேண்டும் என்பதை அங்கே அவருடைய யார் தேர்ந்தெடுக்கப்பட்டார்களோ அவர்கள் வழியாக அங்கே வழிநடத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல் மூன்றாவதாக பார்க்கும் பொழுது அங்கே கடவுள் மக்களை பாதுகாக்கிறார். எவ்வளவு பிரச்சனைகள் வரட்டும், செங்கடலை கடக்கும் போதும் சரி, அல்லது மற்ற பகைவர்களிருந்து எவ்வளவு சூழ்ச்சிகள் செய்தால் கூட அதிலிருந்து காப்பாற்றுகிறார் மக்களை. இதெல்லாம் நம்ம பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். புதிய ஏற்பாடு இருப்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதே நிகழ்வை நாம் பார்க்கின்ற ஒவ்வொருன்றுமே பாவங்களை மன்னிக்கிறார். எல்லா புதுமைகளும் பாருங்க, புதுமைகளுக்கு தொடக்கத்திலேயே அவர் சொல்வார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டனப்பார். விபச்சார பெண் கூட பாருங்க, அங்கே பாவத்தை மன்னிக்கின்றார். அப்போ முதலில் பாவத்தை மன்னிக்கின்றார். இரண்டாவதாக தன்னுடைய போதனையால் கடவுள் தனக்கு என்ன சொன்னாரோ அந்த நற்செய்தியை மக்களுக்கு அறிவிப்பதன் வழியாக அங்கே மக்களை வழி நடத்துகிறார். இப்படிதான் இருக்கின்றோம். மக்களும் சரி அல்லது சீடர்கள் அல்லது எல்லோருமே அங்கே வழி நடத்துகிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அவருடைய சொல்லாலும் செயலாலும் வழி நடத்துவதை பார்க்க முடியும். மூன்றாவதாக மக்களை பாதுகாக்கிறார். எப்படி பாதுகாக்கிறார்? ஒவ்வொரு புதுமைகள் செய்யும் வழியாக, இறந்தவர்களை உயிர்த்தெழுக்கும் போதும் சரி, அல்லது நோய்களிலிருந்து அவர்களை குணமாக்குவதும் சரி, அல்லது இன்றைய நிகழ்வில் பார்க்கும்போது அந்த முடக்குவாதம் அவன் குணமாகுவதும் சரி, எல்லாமே பார்க்கும் பொழுது அங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறார். இது இன்று நமக்கு நடக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையில் பார்க்கணும்னு சொன்னால், என்னுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஆண்டவராக இருக்கிறார். என்னை இன்றும் இது போல இறைவார்த்தையின் வழியாக என்னை வழி நடத்துகின்றார். மூன்றாவதாக இன்று என்னையே காப்பாற்றி கொண்டிருக்கிறார்.
இன்னைக்கு பாருங்க, மற்ற இடத்தெல்லாம் ஸ்ரீலங்கா மற்ற இடத்தெல்லாம் இந்த டிட்வா புயல் எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் நமக்கு ஆண்டவர் மீது நாம் நம்பிக்கை வைக்கிறோம்னு சொல்லும்போது நாம் அதிலிருந்து நாம் விடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அந்த ஒரு நம்பிக்கை நம்மிடம் இருக்க வேண்டும். அப்போ நூற்றுவர் போல ஒரு தாழ்ச்சி உள்ளத்தோடு அல்லது ஆழ்ந்த அந்த ஒரு நம்பிக்கை நம்மிடம் இருக்கிறதுன்னு சொன்னால் நம் வீட்டிலும் புதுமையிலும் அதிசயங்கள் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இத்திருப்பலியை மன்றாடுவோம். ஆமென்.